பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவர் செய்த அதிசய நடத்துவதற்காக தோத்திரம் என்று சொல்லி ஒரு அழகிய கீர்த்தனை பாடலை பாடப் போகிறோம். எங்களோடு சேர்ந்து நீங்களும் பாடுங்கள். கர்த்தருடைய நாமத்தை புகழ்ந்து துதிப்போம். வாருங்கள். சீர்மிகு வான் புவி தேவா தோத்திரம், சிருஷ்டிப்பு யாவையும் படைத்தாய் தோத்திரம், ஏர்குணனே தோத்திரம், அடியார் இறங்கிடுவாய் தோத்திரம் மானேசா. நேர்மிகு அருள்மிகு அன்பா ஸ்தோத்திரம், நித்தமும் உமதடியார்களின் தோத்திரம், ஆர்மணனே தோத்திரம், உனது அன்பினுக்கே தோத்திரம் மனேசா. ஜீவன் சுகம் பலன் யாவுக்கும் ஸ்தோத்திரம், தினம் தினம் அருள் நன்மைக்காகவும் ஸ்தோத்திரம், ஆவலுடன் ஸ்தோத்திரம், உனது அன்பினுக்கே ஸ்தோத்திரம் மனேஸ். ஆத்தும நன்மைகளுக்காகவும் ஸ்தோத்திரம், அதிசய நடத்துதற்காகவும் ஸ்தோத்திரம், சாற்றுகிறோம் ஸ்தோத்திரம், உனது தருமன்புக்கே ஸ்தோத்திரம் மானேசா. மாறா பூரண நேசா சோத்திரம், மகிழோடு ஜபமொழி மாலையின் சோத்திரம், தாராய் துணை தோத்திரம், இந்த தருணமே கொடு ஸ்தோத்திரம் மானேசா. எந்த தருணத்தையும் ஆண்டவருக்கு நீங்க கொடுத்து பாருங்க, உங்க வாழ்க்கையில அதிசயம் நடக்குங்க, அற்புதம் நடக்குங்க. ஆண்டவருக்காக நீங்க நேரம் ஒதுக்குகின்ற பொழுது உங்களுடைய வாழ்க்கை அது அதிசயமாக மாறும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எங்களுடைய வாழ்க்கையும் அப்படி ஆண்டவருக்காக எங்களுடைய நேரத்தை ஒதுக்குகிறதுனால அதிகமான நன்மைகளை நாங்கள் சுதந்திரித்துக் கொண்டிருக்கிறோம். நீங்களும் அதிசயத்தோடு கூட உங்க வாழ்க்கையில எல்லா அற்புதங்களையும் பெற கர்த்தர் தாமே இவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.